அனைவருக்கும் வணக்கம். முந்தா நேற்று நடந்த அந்த திமுகவின் முப்பெரும் விழாவுடைய அருமை பெருமைகள், அந்த மாபெரும் வெற்றியை பத்தி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு அப்படி ஒரு அமோக வரவேற்பு. ஆமா, ஆனா பாருங்க, அதுல கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு மேல நம்ம பேசியிருந்தாலும் அதுல கவர் பண்ணாம சில விஷயங்களை தொடாம அப்படியே கடந்து போயிட்டோம், நேரமின்மை காரணமாக. அதை மட்டும் எடுத்து மக்களிடம் காட்டிவிட்டு பேசிவிட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்குள்ள போயிடணும் அப்படின்ட்டு. ஏப்பா இன்னும் அந்த முப்பெரும் விழாவை பத்தி பேசணுமா அப்படின்ட்டு யாராச்சும் உங்களுக்கு தோணுதா? ஒரு 2-3 நிமிஷம் பேசலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா திமுகவுடைய அருமை பெருமைகளை எடுத்து அப்படி காட்டி விடணும் உலகத்துக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் போன சனிக்கிழமை விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, திருச்சியில வந்து இறங்கி அந்த விமான நிலையத்திலிருந்து அந்த மரக்கடை அப்படின்ற பகுதிக்கு போறதுக்கு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகுதுன்னுலாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த டைம்ல டிராபிக் அப்படிலாம் போயிட்டு இருக்குது, பயங்கர கூட்டம், எல்லா மீடியாவும் அதை லைவ் பண்ணிட்டு இருக்குது, பயங்கரமா கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு பார்த்தா ஒரு அறிக்கை, என்ன நம்முடைய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா, அது வந்து கொள்கை இல்லாமல் சும்மா கும்மாளம் போட்டு கூடி கலைகிற கூட்டம் கிடையாது, நம்மளதெல்லாம் கொள்கை கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. ஐயா வேணாம்யா, வேணாம், எங்க உடன்பிறப்புகளை நம்பி இவ்வளோ பெரிய பெட்டெல்லாம் கட்டாதீங்க, இவ்வளோ பெரிய பந்தயம்லாம் அவங்களை நம்பி வைக்காதீங்க, உங்க கொள்கை எப்படிப்பட்டது உங்க கூட்டம் எப்படிப்பட்டதுன்னு காட்டிடுவாங்க, எண்ணி 7 நாள்ல காட்டிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை எச்சரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா எச்சரிக்க முடியாம போச்சு. கட் பண்ணா 7 நாள் எதுக்குடா எங்களுக்கு 7 நாள், 4 நாள் எண்ணி 4 நாள்ல முடிச்சு காட்டுறோம் அப்படின்ட்டு திமுக கொள்கை எப்படிப்பட்டதுன்னு காட்டி விட்டாங்க. 75 வருஷ கட்சி, கொள்கை கட்சி. சரி, நேற்று வந்தவங்க தான் முன்ன பின்ன இருக்கிறாங்க. நம்ம 75 வருஷ பகுமானம் எப்படி இருக்குது அப்படின்னா பாத்தீங்கன்னா, செல்ஃபி எடுத்து போடுறாங்க நந்தினி அப்படின்ட்டு ஒருத்தங்க. முப்பெரும் விழாலாம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த சேர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுத்து நந்தினி அப்படின்னு சொல்லி திமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க போடுறாங்க. என்னன்னா, பாருங்க கூட்டமே நடந்து முடிஞ்சு போச்சு, ஆனாலுமே ஒரு சேர் கூட உடையல, இதுதான் எங்களுடைய அந்த கொள்கை கூட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்ப நான் இந்த செய்தியை சொன்ன உடனே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அங்கிள்களுக்கும் அல்லது எனது வயதொத்த தோழர்களுக்கும் ஒரு கேள்வியில ஆரம்பிச்சிருக்கோம். சரி, சேர்லாம் கலையாம இருக்குது, அதை பத்தி பேசுவோம். நந்தினி ஸ்வீட் நேம், அன்னியன் படத்துல ஹீரோயினை கூட அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அவங்கள கொஞ்சம் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய புகைப்படம் ஏதாவது உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்கோர்ஸ் இருக்கு, வச்சிருக்கேன், காட்டுறேன் பாருங்க. இதாங்க அந்த நந்தினி செல்ஃபி எடுத்து போட்டிருக்காங்க. ஆமா, டேய் என்னடா நந்தினின்னு சொல்ற, தாடி மீசையெல்லாம் முரட்டுத்தனமா வளர்ந்துருக்குது அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நந்தினின்ற பேர்ல பல வருஷமா திமுக ஐடி விங்குள்ள ஒரு ஐடியை கிரியேட் பண்ணி நடமாடிட்டு இருந்திருக்காப்புல. இதுல என்ன வேதனை அப்படின்னா, இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சது இப்ப உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் இல்லைங்க, உடன்பிறப்புகள் தான். அட கன்றாவிய, இதுதான் அந்த நந்தினியா, இது தெரியாம நான் வேற போயிட்டு நம்பர் கேட்டு வச்சுட்டேன்டா டிஎம்ல அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து அப்படின்ட்டு தன்னை தானே துப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வந்துட்டு இருக்குது.
அப்ப இந்த நந்தினி எடுத்து போட்ட செய்தி உண்மையா அப்படின்னா உண்மைதான். சேர்லாம் எதுவுமே உடைக்கலைங்க, உடைப்படவில்லை, பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா பாருங்க, கட் பண்ணி இன்னொரு சீனை பார்த்தோம்னா அப்படியே சேர்லாம் தலை மேல வச்சுக்கிட்டு வரிசையா போயிட்டு இருக்கிறாங்க. ஆமா, இவங்க யாரு? இல்லைங்க, சேர்லாம் எடுத்து அடுக்கி வைக்கிறதுக்கு, அடுக்கி வைக்கிறதா இருந்தா அது இருந்த இடத்துல இல்ல அடுக்கி வைக்கணும். அது என்ன தலை மேல தூக்கிட்டு எக்ஸிட் வழியா போய் அடுக்கி வைக்கிறது சந்தேகமா இருக்குதே அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு வருதா? எனக்கும் வருது. சரி, மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துவோம். ஐயா என்ன சொன்னாரு? நாங்க வந்து சும்மா ஆட்டம் பாட்டம் போடுற கும்மாளம் போடுற கூட்டம் கிடையாது, நாங்கள் கொள்கை கூட்டம் அப்படின்னாரா? அந்த கொள்கை கூட்டம் தான். ஆமா, ஆனா ஒரு வீக்னஸ் இருக்குதுங்க. அது என்ன வீக்னஸ்னா, இந்த வாழைப்பழத்தை பார்த்தாலோ அல்லது வாழைத்தாரை பார்த்தாலோ கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுறாங்க எங்க உடன்பிறப்புகள். மற்றபடி கொள்கை கூட்டம் தான். பாருங்க, நேற்று அந்த கூட்டம் முடிஞ்சு அந்த மழையிலையும் கச கசன்ட்டு எல்லாம் எப்படா வீட்டுக்கு போவோன்ற மனநிலையில தான் இருப்போம். ஆனா எங்க உடன்பிறப்புகள் என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன உணர்ச்சி, அடாடாடாடாடா, என்ன ஆர்வம்,
இப்ப போடுற அந்த சம்பவத்தை,
மாநகர மேயர் எலெக்ஷன் வரையில எனது அன்பு அன்பு உயிர் அவர், எனக்கு உயிர் Senthil Balaji அண்ணன்.
அடாடாடாடாடா.
அது உண்மைதான், கொள்கை கூட்டம் தான். ஒரு சில இடத்துல ஸ்லிப் ஆயிடுவாங்க. பஜ்ஜி கடை, போண்டா கடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக மசால் வடை, அது ஒரு மாதிரி போட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லிப் ஆகக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் புரோட்டா கடை, வாழைப்பழம், வாழைத்தார், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் வீக் பாயிண்ட்டுங்க. இப்போ இவ்வளோ நேரமாக நீங்கள் கேட்ட பார்த்த இந்த செய்திகள் எல்லாமே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன 75 வருட கொள்கைக்கான கூட்டம் அப்படிங்கிற அந்த கூற்றை உறுதிப்படுத்தி இருக்கும். இதை உறுதிப்படுத்துற மாதிரி கள்ளக்குறிச்சியில கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆமா, அது என்ன தெரியுமா? 4.5 வருஷ திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டம். சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கள்ளக்குறிச்சியில. அதாவது இந்த 4.5 வருஷத்துல திமுகவுடைய ஆட்சியில திமுக கள்ளக்குறிச்சியவே அப்படி கலிபோர்னியா ரேஞ்சுக்கு மாத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத மேடையில் வந்து திமுக பேச்சாளர்கள் அந்த மக்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம். என்னென்ன சாதனையெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்ப அதனால் பயன்பெற்ற அந்த மக்கள் எந்த அளவுக்கு போயிட்டு முண்டி அடிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏங்க, ட்ரோல்லாம் இல்லை, உண்மையிலேயே முண்டி அடிச்சாங்க. மெய்யாலுமா அந்த சாதனைகளை பேசுற அந்த மேடையில போயிட்டு அதை கேட்கறதுக்காக முண்டி அடிச்சாங்களான்னு கேக்குறீங்களா? இல்ல, அங்க இல்ல, அந்த ஸ்டேஜுக்கு பின்பக்கம். அதாவது அந்த சாதனைகளை கேட்கறதுக்கு வராங்க இல்லையா, அது வரணும்னா அவங்களுக்கு ஒரு டோக்கன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க திமுக சார்பில். அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பொறுப்பாளர்கள் இந்த டோக்கனை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எங்களுடைய சாதனைகளை கேட்டுட்டு திரும்ப வந்து இந்த டோக்கனோட என்னை பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி போயிட்டு டோக்கனோட அவங்க பாக்குறாங்க. அதுல அவர் வந்து எங்க எஸ்கேப் ஆயிடுவாரோ அப்படின்ட்டு கூட்டம் முடிஞ்ச முடிவுலயே அவரை போயிட்டு ரவுண்ட் அப் பண்ணி, டோக்கன் இங்கே, நீ சொன்ன வார்த்தை எங்கே அப்படின்னு கேட்க அவரும் கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல பாருங்க, முண்டி அடிக்கிறது லேட் ஆகுது அப்படிங்கிற கோபத்துல 4 கேள்வி கேட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சிகளையும் நம்ம பார்க்க நேர்ந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன அந்த கொள்கை கூட்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ரைட், நெக்ஸ்ட் Senthil Balaji அவர்கள்.
உண்மையிலேங்க மனுஷன் ரொம்ப சோகமாக இருக்காராம், ரொம்ப மனசளவில் ரொம்ப ஹர்ட் ஆகிருக்காராம். அப்படி அவர் ஹர்ட் ஆகி சோகமாக ஃப்ளைட்டில் அப்படி உக்காந்துக்கிட்டு தலையை சாய்ச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அந்த காட்சியை எடுத்து போட்டு இந்த சமீபத்திய திமுகவில் சேர்ந்து கொண்டு உதயநிதி அவர்களுக்கெல்லாம் பயங்கரமாக பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிற போஸ் வெங்கட் சீரியல் நடிகர், அவர் senthilbalaji அவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வாழ்த்து மடல் ஒன்று எழுதுறாரு. அது உங்களுக்கு படிச்சு காமிச்சிடறேன் பாருங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். முப்பெரும் விழா நாயகன் senthilbalaji, ஒரு மாதம் உறக்கம் இல்லை. உறக்கம் இந்த ரா வராதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? சரி இருக்கட்டும் விடுங்க. இதனை அவன் கண் விடல் என தலைவர் கொடுத்த பணியை முடித்த உண்மை தொண்டரின் அயராது உழைத்தவரின் சிறிய, ஏடா ரீயும் தப்பா இருக்க மாதிரி தோணுதே அப்படிங்கிறீங்களா? சரி விடுங்க. உறக்கம் மறுபடியும் ரா தப்பா இருக்கிற மாதிரி தோணுதுன்றீங்களா? சரி அதையும் விடுங்க அப்படின்லாம் நம்ம விட்டுருக்கலாங்க வேற யாரா இருந்தாலும். ஆனா இந்த போஸ் வெங்கட் யார் தெரியுமா? படிக்கிறேன் கேளுங்க, அவர் பயோலே போட்டு வச்சிருக்காரு. Vice president art literary discernment council Dravida Munnetra Kazhagam, அதாவது கலை மற்றும் இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லி இவரை நியமிச்சிருக்காங்க. ஆமா, அவர் எழுதுனது அந்த சிறிய உறக்கம். ஆமா, இதெல்லாமே நல்லா இருக்கும். கலை மற்றும் இலக்கியம் திமுகவில் விளங்கிவிடும் என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ளலாம். ரைட்டு. சரி, முப்பெரும் விழா படுதோல்வி அடைஞ்சிருச்சு. இதுல senthilbalaji அவர்களுக்கு என்ன சோகம் அப்படின்னு கேட்கலாம். அங்கதாங்க இருக்குது முக்கியமான திமுகவின் உட்கட்சி அரசியல். அதாவது senthilbalaji அவர்கள் அமைச்சராக இருந்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஆதிக்கம் செலுத்தினார். தமிழ்நாடு முழுக்க உண்மையிலேயே வெயிட்டு காட்டினார். ஆனா அந்த அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட பிறகு, அதுக்கப்புறம் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு அவருடைய அதிகார வட்டம் என்பது கரூருக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளேயே சுருங்கிருச்சு. ஆனாலும் கூட senthilbalaji அவர்கள் மீதான ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பாசம், அந்த குடும்பத்தின் பாசம் என்பது குறையவே இல்லை. அது போக அதிகமா பில்டப் பண்ணி பேசுவாங்க. யார? senthilbalaji அவர்களை, சேகர் பாபு அவர்களை எல்லாம் ஐயா ஸ்டாலின் வந்து ரொம்ப பில்டப் பண்ணி பேசுவார். செயல் பாபு அப்படின்னுவாரு, இவரை செயல் பாலாஜி அப்படின்னுவாரு. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்து வந்தவங்க. இது திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு காலங்காலமா திமுகவில் இருக்கக்கூடிய இப்ப கே என் நேரு இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் கடுமையான எரிச்சலை கொடுத்துட்டு இருக்கிற ஒரு விஷயமாகத்தான் ரொம்ப நாட்களாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல இப்ப போன வாரம் திருச்சியில விஜயுடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு இல்ல, அங்க திருச்சியே குலுங்கியது அப்படின்லாம் செய்தி வந்து அன்னைக்கு ஃபுல்லா பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு இல்ல. அதுல யாருக்கு சந்தோஷமோ யாருக்கு சோகமோ, நேரு அவர்களுக்கு ஏகபோக சந்தோஷமா வேணும், அப்படித்தான் ஆகணும், ஆகட்டும். என் பேச்சை கேட்காம எனக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம இங்க திருச்சியவே ரெண்டா பிரிக்கிறீங்களா திமுகல, அன்பில் மகேஷ் திருச்சி, கே என் நேரு திருச்சி அப்படின்ட்டு. இப்ப திருச்சி திமுகவுடைய கோட்டையே இல்லை அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் செய்தி பரவிட்டு இருக்குது இல்ல, அப்படித்தான் ஆகட்டும், அனுபவி அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தோஷம்னு ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் பாருங்க இந்த karur முப்பெரும் விழா. இப்ப ஏதாச்சும் ஒன்று நடத்தி ஆகணும், நம்ம பயங்கர வெயிட் அப்படிங்கிறத காட்டியான்றதுக்காக தான் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஆனா சுத்தமா மற்ற யாருக்கிட்ட இருந்துமே சப்போர்ட் இல்லை. Senthil Balaji அவர்களுக்கு சுத்தமா சப்போர்ட் இல்லை. இதுல என்ன பண்றாரு கே என் நேரு அவர்கள் தன்னுடைய வெயிட்டை காட்டணுன்றதுக்காக முப்பெரும் விழா நடக்கிறது karur ல, ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்களை கூட்டிக்கிட்டு திருச்சிக்கு வர வைக்கிறாரு. சேம் டே திருச்சிக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் அங்க ஒரு ரோட் ஷோ பண்றாங்க. அதுவும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லை, ஆனா அங்க ஒரு ரோட் ஷோ பண்றாங்க. ஏன்னா நாங்களும் இங்க ரோட் ஷோ பண்ணி வெயிட் காட்டுவோம் அப்படின்ட்டு அதுக்கு போட்டியாக இங்க செய்யணும்ட்டு அதுக்கப்புறம் அங்க ரோட் ஷோ பண்ணிட்டு karur க்கு போறாங்க. ஆனா karur ல இப்ப கே என் நேரு அவர்கள் வண்டி வச்சு திருச்சியிலிருந்து கூட ஆட்களை இறக்க முடியும். ஆனா அவர் அதை கூட பண்ணல. யாருமே பாத்தீங்கன்னா சுற்று வட்டார மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்க, பகுதியில் இருக்கிறவங்க யாருமே சப்போர்ட் பண்ணாத காரணத்தினால அந்த முப்பெரும் விழாவில் Senthil Balaji அவர்கள் தனித்து விடப்பட்டார். அவர் தனித்து விடப்பட்ட காரணத்தினால அங்க கூட்டம் கூட்ட முடியல. சொல்லப்போனால் நிறைய பேர் சொல்றாங்க மழை வந்து ஸ்பாயில் பண்ணிருச்சு அப்படின்ட்டு. உண்மையில் மழை தான் வந்து Senthil Balaji அவர்களை காப்பாத்திருக்குதுன்னு சொல்றாங்க. மழை மட்டும் அன்னைக்கு வராமல் இருந்தா இன்னும் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கும் திமுகவுடைய ஃபெயிலியர், அவங்களுடைய அந்த செல்வாக்கு இல்லாமல் இருக்கிற தன்மை அப்படிங்கிறது எல்லாமே பேசப்படுது. இந்த அடிப்படையில தான் இனிமேலும் Senthil Balaji போன்றவர்களுக்கு, சேகர் பாபு அவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டே வந்தா உள்ள கட்சியில் இருக்கக்கூடியவர்களே மறுபடியும் ரிபல் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், இது போக இங்க கனிமொழி திமுக அப்படின்ட்டு ஒண்ணு சைலண்டா உருவாயிட்டு இருக்குது. டேய், திமுக பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக எதையாச்சும் ஒண்ணு சொல்லுமேன்னு சொல்லிட்டு இருக்காத அப்படின்ட்டுலாம் நீங்க நிறைய பேர் நினைக்கலாம். இல்லைங்க, அப்கமிங் டேஸ்ல உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சில முடிச்சுகள்லாம் அவிழும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்படியான ஒரு நகர்வுகளும் அங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம ரொம்ப சாலிடா அழுத்தமா திமுக ஆளுங்கிட்ட இருந்தே நம்ம கேள்விப்படுறோம். பேசுவோம், நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.